தென்கிழக்கு லண்டன் கேஎஃப்சியில் பணிபுரியும் ஒரு இலங்கை தமிழ் மேலாளர் அங்கு பணிபுரிந்த ஒரு அடிமை இந்திய தமிழரை அடிமை என்று அழைத்து கூடுதல் நேரம் வேலை செய்ய கட்டாயப்படுத்தியதற்காக அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. அவருக்கு கிட்டத்தட்ட எழுபதாயிரம் பவுண்ட் அபராதம் செலுத்த கூறி அந்த கேஎஃப்சி நடத்தும் நிறுவனத்திற்கு நீதிமன்றம் தீர்ப்பு விதித்தது. இந்திய மாநிலமான தமிழ்நாட்டைச் சேர்ந்த மாதேஷ் ரவிச்சந்திரன் ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் மேற்கு விக்காம் கேஎஃப்சி கிளையில் பணிபுரிய தொடங்கினார். இரண்டு மாதங்களுக்கு பிறகு ரவிச்சந்திரனுக்கு வருடாந்திர விடுப்பு மறுக்கப்பட்டது. மேலும் அவரது முதலாளி இலங்கை தமிழரான கஜன் தேவேந்திரம் ஒரு சக ஊழியரிடம் இலங்கை தமிழ் ஊழியருக்கு முன்னுரிமை அளிப்பதாகவும் ரவிச்சந்திரனை இந்த அடிமை என்று குறிப்பிட்டதாகவும் நீதிமன்றில் தெரிவிக்கப்பட்டது. ரவிச்சந்திரன் தவறான பணி நீக்கம் செய்யப்பட்டதாகவும் நேரடி இனப்பாகுபாடு, இனம் தொடர்பான துன்புறுத்தல் மற்றும் பழிவாங்கலுக்கு ஆளானதாகவும் தீர்ப்பாய நீதிபதி பால் அபோட் கண்டறிந்தார். ரவிச்சந்திரன் அவமானங்களை சந்தித்த சில மாதங்களுக்கு பிறகு அவர் ராஜினாமா செய்தார். ஆனால் அவரது குற்றச்சாட்டுகள் குறித்து உண்மையான விசாரணை எதுவும் நடைபெறவில்லை என்று நீதிமன்றம் கண்டறிந்தது. அவர் வருத்தமடைந்து அவமானப்படுத்தப்பட்டார். மேலும் அவரது விடுப்பு கோரிக்கையை நிராகரித்தது அவரது இனத்தால் குறிப்பிடத்தக்க அளவில் பாதிக்கப்பட்டது என்று நீதிபதி கூறினார். தேவேந்திரம் தன்னை இனரீதியாக பாரபட்சமான அணுகுமுறையுடன் நடத்துவதால் அதிக நேரம் வேலை செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது என்ற மனுதாரரின் சாட்சியத்தை நீதிபதி அபோட் ஏற்றுக்கொண்டார். மனுதாரருக்கு அறுபத்து ஆறாயிரத்து எண்ணூறு பவுண்ட் இழப்பீடு வழங்கப்பட்டது.